மருமகள் அக்ஷயாவினுடைய குடும்பத்தினர் ஊருக்கு கிளம்பும்போது Nepoleon செஞ்ச செயல். அக்ஷயாவோட அக்கா பார்த்தீங்கன்னா இப்போ எமோஷனலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக நடிகர் Nepoleon அவர்களுடைய மூத்த மகன் தனுஷ் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய திருமணம் ஜப்பானில் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த திருமணத்தில் சினிமா பிரபலங்கள் ஒரு சிலர் கலந்துக்கிட்டாங்க. அதுலேயும் நடிகர் சரத்குமார், குஷ்பு, மீனா, சுஹாஷினி, கார்த்தி, பாண்டியராஜன், ராதிகா இந்த மாதிரி பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு சில தினங்களுக்கு முன்னாடியாவே ஜப்பான் போயிட்டு அங்கே ஃபங்க்ஷனில் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிட்டாங்க. நெப்போலியனோட மகன் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அவருக்கு திருமணம் செஞ்சது குறித்து இணையத்தில் சிலர் பாராட்டிட்டு வந்தாலும் ஒரு சிலர் விமர்சனங்களையுமே வச்சுட்டு போகிறாங்க. Nepoleon ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டாரு, தன்னுடைய மகனை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணை மருமகளாக வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு, இந்த மாதிரியா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் குறித்து நெப்போலியனோட மருமகள் அக்ஷயாவினுடைய அக்கா பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டி ஒன்றில் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. ஸோ அதில் அவங்க பேசும்போது, என்னுடைய தங்கச்சி அக்ஷயாவினுடைய திருமணம் ரொம்பவே சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. திருமணத்துக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த திருமணத்துக்கு Akshaya தான் முதல்ல சம்மதம் சொன்னது. Nepoleon வீட்டில் இருந்து திருமண வரம் வந்ததும் நாங்கள் முதல்ல யோசித்தோம். ஆனால் Akshaya எனக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் ரெண்டு குடும்பத்தினருமே பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட Nepoleon அவர்களுடைய மனைவி சுதா கால் பண்ணி எல்லார்கிட்டையுமே தனித்தனியாக இந்த கல்யாணத்துக்கு சம்மதமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. என்கிட்ட கூட உங்கள் தங்கச்சி எங்கள் பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சம்மதமா, உங்கள் மாப்பிள்ளை எதுவும் சொல்வாரா அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் விசாரிச்சாங்க. நாங்கள் அக்ஷயாவோட விருப்பத்துக்கு அப்புறமா எல்லாருமே சம்மதம் சொன்னோம். எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க மொத்தமாக 11 பேர். எல்லாருமே எங்ககிட்ட பெரிய அளவில் பேசிக்கிறது கிடையாது. எங்களுக்கு பல வருடங்களாகவே நெப்போலியனோட மாமனார் குடும்பத்தோட நல்ல ஒரு நட்பு இருக்குது. ஆனால் நாங்கள் எங்களுடைய தங்கச்சியை Nepoleon குடும்பத்துக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் குடும்பத்தில் கூட ஒரு சிலர் எங்களை தப்பாக பேசினாங்க. எங்களுக்கு Nepoleon சார் குடும்பத்தில் நல்ல சப்போர்ட் கொடுக்குறாங்க. நாங்கள் தனுஷை ஜப்பானுக்கு வந்து தான் நேரில் பார்த்தோம். கிட்டத்தட்ட 20 நாட்களாக இப்போ எல்லாருமே ஒரே குடும்பமாக நாங்கள் பழகிக்கிட்டு இருக்கோம். Akshaya எங்கள் வீட்டில் ரொம்ப செல்ல பொண்ணு. நானும் அவளும் சின்ன வயசில் அதிகமாக சண்டை போட்டுப்போம். ஆனால் என்னுடைய திருமணத்துக்கு அப்புறமா தான் எனக்கும் அவளுக்கும் பாசம் அதிகமாக ஏற்பட்டுச்சு. இப்போது இவளை இவ்வளோ தூரத்தில் விட்டுட்டு போகிறது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஆனாலும் நெப்போலியனோட குடும்பத்தினர் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் எங்கள் குடும்பத்தோட Akshaya வீட்டில் இருந்து ஊருக்கு கிளம்பும்போது Akshaya கண் கலங்கி அழுதாங்க. அப்போது Nepoleon தான் அக்ஷயாவுக்கு ஆறுதல் சொன்னார். எங்ககிட்டையுமே நாங்கள் எங்கள் பொண்ணு போல் அவளை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதே போல் திருமணத்தில் Nepoleon சார் குடும்பத்தில் எல்லாருமே எங்ககிட்ட பல வருட பழக்கம் போல் நடந்துக்கிட்டாங்க. Akshaya மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்களோ அதே மரியாதையும் பாசத்தையும் எங்ககிட்டையுமே அவங்க காட்டினாங்க. இந்த மாதிரி அக்ஷயாவோட அக்கா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எமோஷ்னலாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.